நேயர்களுக்கு வணக்கம். புனர்பூச நட்சத்திரம் ஒரு வில் அம்பு போல காட்சியளிக்கும். இது ஐந்து நட்சத்திர கூட்டங்களை சேர்ந்தது. இந்த நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் நாலு பாதங்களில் மூன்று பாதங்கள் மிதுன ராசியிலும் ஒரு பாதம் கடக ராசியிலும் அமைகிறது. இந்த நட்சத்திரம் திருவாதிரை என்ற இருளுக்கு பின் தோன்றிய ஒரு ஒளி, ஒரு மறுமலர்ச்சி என்று சொல்லப்படுகிறது. எந்த சூழ்நிலையிலும் இந்த நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்ட ஜாதகர்கள் மீண்டு எழுவார்கள் என்பது இதனுடைய கருத்து. இந்த நட்சத்திரத்தின் குணங்கள் ஒரு மேதையை போன்ற நல்ல அறிவும் பண்பும் திறமையும் ஆற்றலும் கொண்டது. பிறருக்கு உதவி செய்வதிலே முன்னணியாக இருப்பார்கள். அடுத்து இந்த நட்சத்திரத்தை இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர்கள் நல்ல விஷயங்களிலே தலையிட்டு நல்ல தர்ம செயல்களிலே தலையிட்டு அதன் மூலம் தர்மத்தின் வாயிலாக இரட்டிப்பான பலன்களை பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரம் ஒரு சிறந்த நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். எனவே நல்ல மனோபலமும் நல்ல உயர்ந்த குணமும் அஞ்சாது அயராது உழைக்கும் உறுதியும் உள்ளமும் கொண்ட ஜாதகர்களாக இதை ஜென்ம நட்சத்திரமாக பெற்ற ஜாதகர்கள் விளங்குவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிருகத் ஜாதகம் என்ற வராகிமிதிரரின் நூலிலே வேகமாக நடப்பவன், கையும் காலும் அதிகமான இயக்கத்தை உடையவன், தாகமுள்ளவன், நல்ல அழகானவன், பெண்களுக்காக கடுமையாக உழைப்பவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து யவனேஸ்வர முனிவரின் யவனகாவியம் என்ற சுவடியிலே இவன் பொய் சொல்வான், கடின சித்தமுடையவன், அதிகமாக நடப்பவன் என்றும் பிறருக்கு உதவி செய்வதிலே அக்கறை உடையவன், பொய் பேசுவான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் இந்த நட்சத்திரம் ஒரு மறுமலர்ச்சி நட்சத்திரம். எனவே மறுமலர்ச்சி கொள்கையிலே இந்த நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்ட ஜாதகர்கள் உத்வேகமாக செயல்பட்டு நல்ல புகழை பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீடித்த ஆயுள் உடையவர்கள் என்றும் அற்பமான சிறிய அளவிலே குழந்தை பாக்கியங்கள், சந்தான பாக்கியம் இவர்களுக்கு இருக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த புனர்பூச நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம் என்பதால் அது சுப ராசியான மிதுன ராசியில் முக்கால் பங்கும், குரு உச்சமடையும் கடக ராசியிலே கால் பங்கும் இடம்பெற்றிருக்கிறது. இரண்டும் சுபகிரக வீடுகள், சுப ராசிகள். எனவே புனர்பூச நட்சத்திரம் ஒரு உயர்ந்த நட்சத்திரம், ஒரு லட்சியவாதிகளின் நட்சத்திரம். நல்ல பண்பானவர்கள், ஒழுக்கமானவர்கள், ஆன்மீக நெறியிலே அதிகமான பற்றுதலை கொண்டவர்கள், பிறருக்கு உதவும் தர்ம சிந்தனை உள்ளவர்கள். அதனால் இவர்கள் இரட்டிப்பான பலன்களை பெற்று வசதியான வாழ்க்கையை வாழ்வார்கள். சிலருக்கு தாமதமாக திருமணமும் சிலருக்கு விரைவிலேயே திருமணம் நடக்கும் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. நீடித்த ஆயுள் உண்டு. அற்ப குழந்தை பாக்கியம். அற்ப என்ற சொல் மிக சிறிய அளவிலே குழந்தை பாக்கியம் இவர்களுக்கு உண்டு என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களை விட இவர்களுடைய மனைவிமார்கள் பெண்களால் இருந்தால் கணவன்மார்கள் நல்ல உழைப்பாளிகளாக இருப்பார்கள். நல்ல புத்திசாலிகளாக உதவும் தன்மை உடையவர்களாக விளங்குவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரம் ஒரு ஆண் நட்சத்திரம். புனர்பூசம் என்பது இருளுக்கு பின்னாலே தோன்றிய ஒளி, அது ஒரு மறுமலர்ச்சி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்கள் ஒரு லட்சியவாதிகளாக இருப்பார்கள். வேகமாக நடக்கும் சக்தியை பெற்றவர்கள். கையும் காலும் எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து எனது வீடியோவை இதை பார்க்கும் நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும், எனது முந்தைய வீடியோக்களை பார்த்து ஜோதிட நுட்பங்களை அறிந்து அவற்றை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு பகிர்ந்து எனக்கு உதவ வேண்டும் என்றும் உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.